எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாம் வசனத்தை வாசிப்போம். பலவிதமான அந்நிய போ போதனைகளால் அலைப்புண்டு திரியாதிருங்கள். போஜன பதார்த்தங்களினால் அல்ல, கிருபைகளினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய ஜீவியத்திலே ஆவிக்குரியவர்களிலே ஒவ்வொருவரும் அந்த அந்நிய ப அந்நிய போதனைகளாலும் கள்ள தீர்க்க தீர்க்கதரிசிகளினாலும் கள்ள போதனைகளாலும் அலைப்புண்டு திரியாதிருங்கள். இங்கே வசனம் சொல்லுகிறார்கள், அங்கே சொல்லுகிறார்கள், இங்கே தீர்க்கதரிசனம் உரைக்கிறார்கள் சொல்லி போகாதிருங்கள். தேவன் உங்களுக்கு எந்த சபையை கொடுத்திருக்கிறாரோ, எந்த ஆவிக்குரிய சபையிலே நீங்கள் இருக்கிறீர்களோ அங்கேயே நீங்கள் இரு நிலைத்து நிற்க வேண்டியது அல்லது அவசியமாக இருக்கிறது காணப்படுகிறது. அதுவே தேவனுடைய பார்வையில் பிரியமாக இருக்கிறது. நீங்கள் வந்து சபை சபையாக அங்கேயும் இங்கேயும் அலைப்புண்டு திரியாதவர்களாக இருங்கள் காணப்படுங்கள். அது உங்களுக்கு நலமானதாக இருக்கும் காணப்படும். நீங்கள் இங்கே அந்நிய நீங்கள் போதை இங்கே போதனை செய்கிறார்கள், அங்கே போதனை செய்கிறார்கள் என்று சொல்லி ஓடாதிருங்கள். அலைப்புண்டு திரியாதிருங்கள். அது உங்களுக்கு நல்லதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, வேதத்தில் வாசிக்கிறோம், இந்த கடைசி காலத்திலே கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதனைகளும் அதிகமாக காணப்படும், எழும்புவார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, நாம் ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட அந்த கள்ள போதனைகளை சிக்குண்டாதபடிக்கு, சிக்கம் கொண்டு போகாதபடிக்கு நாம் ஒவ்வொருவரும் எச்சரிக்கை இருக்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, சரீரத்திற்கு பார்த்தீர்களானால் நாம் பசிக்கு அந்த ஆகாரத்தை உண்ணுகிறோம், சாப்பிடுகிறோம். ஆனால் அதனால் அது ஒரு பிரயோஜனம் இல்லை. அது சரீரத்திற்கு பலன் உண்டாக்குறதா இருக்கிறது. ஆனால் நம்முடைய ஆத்துமாக்கு, நம்முடைய ஆவிக்குரிய ஜீவத்திற்கு எது பலனை இருக்கிறது என்று கேட்டீர்களானால் தேவனுடைய வார்த்தையே, வசனமே நமக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. அது நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை நம்முடைய இருதயங்களை சிறப்படுத்துகிறதை, பலப்படுத்துகிறதா இருக்கிறது. ஆகவே நீங்கள் உங்களுடைய ஆவிக்குரிய சபையிலே நிலைத்து நின்று உங்களுக்கு கொடுக்கப்படுகிற அந்த போதனைகளை நீங்கள் கேட்டு அதன்படி கீழ்ப்படிந்து நீங்கள் நடக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது காணப்படுகிறது. அதுவே தேவனுடைய பார்வையில் பிரியப்படுகிற விருப்பமாக இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களோடு ஆசீர்வதிப்பார்.